ஹலோ மக்களே, வாங்க வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆட்டுக்கறி மட்டன் எலும்பு வந்து கறி எலும்போடு வந்து மசாலா போட்டு அதை வந்து நம்ம வந்து சுட்டு எடுக்க போகிறோம், சுட்டு சாப்பிட போகிறோம். அதை வந்து எப்படி சுட போகிறோம்னா, ஓவனில் போட போகிறோம். ட்ரையில் போட்டு மசாலா போட்டு ஓவனில் போட போகிறோம். இப்போ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம் சேனலில். வாங்க பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா தான் எடுத்திருக்கேன். உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகு பொடி, ஸோ எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மட்டன் மசாலா போடுறேன். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அதில் வந்து மட்டனில் வந்து அப்படியே போட்டு பிரண்டிடுவோம். பிரட்டிட்டு இந்த இப்போ வாங்க மட்டன் ரெடியாக இருக்குது. ட்ரையில் போட்டு வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா போட்டு நல்லா பிரட்டிட்டு இந்த மசாலா போட வந்து அந்த மட்டன் வந்து பிடிக்கிறதுக்கு அதில் வந்து நம்ம வந்து ஓவனில் போட்டு வேக வைக்க போகிறோம்ல, சுட்டு எடுக்க போகிறோம்ல, அப்போ அதுக்கு வந்து ஆயில் தேவை. அப்போ ஆயில் தனியாக ஊற்றாமல் ஸோ இந்த மசாலாவோட ஆயிலையும் ஊற்றி பிரட்டி அப்போ தான் அது மட்டனோட பிடிக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த மட்டன் கறியோட மசாலா பிடிச்சிருக்கும். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஆயிலும் அதோட இருக்கும்போது நல்லா வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வாங்க நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். அதில் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இதுதான் வெறும் ஆட்டு எலும்பு தான் அது. ஸோ கறியோடு இருக்குது. ஸோ இந்த ஆட்டு எலும்பு இதில் வந்து நம்ம வந்து மசாலா போட்டு பரட்டிட்டு சுட போகிறோம். ஓவனில் போட்டு சுடுறோம். இப்போ வந்து மசாலா போட்டு பரட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து ஆயில் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான லைம் ரொம்ப ஆயில் ஊற்றாமல் சும்மா லைட்டாக நமக்கு தேவையான ஆயில் மட்டும் ஊற்றிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து ஓவனில் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் சரியாக வெந்துடும். ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து சூப்பராக வந்து நல்லா வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றனால நல்லாயிருக்கும். நல்லா ஒரு தந்தூரி சிக்கன் சாப்பிட்ட மாதிரி இது வந்து ஒரு தந்தூரி மட்டன் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். பயங்கரமாக இருக்கும். நம்ம குக் பண்ணி தண்ணி ஊற்றி வேக வச்சு கிரேவியாக சாப்பிட்றத டேஸ்ட்டை விட ஸோ இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது அந்த கறி வந்து இன்னமும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதோட மெயின் என்ன அப்படின்னா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அதில் வந்து இந்த பாருங்கள் போட்டு ஆயில் போட்டுலாம் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எல்லா சாப்பாட்டிலையும் சேர்த்துக்க உணவில் சேர்க்குறனால பூண்டு அதிகமாக சேர்த்து சாப்பிட்றனால உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்குங்க, சாப்பிடுங்க, எடுத்துக்கங்க. அதே மாதிரி எல்லா ஃபுட்டு இந்த மாதிரி ஃபுட்லாம் நீங்கள் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடங்க, ஒரு அரை மணி நேரம் நடக்க கற்றுக்குங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு உடம்புக்கு நல்லா ஒரு துணை ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நான் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி தான், கண்டிப்பாக வந்து சாப்பாட்டு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லா உணவுலேயும் வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு அரை மணி நேரம் நடங்க, அது உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் போட்டோம், மசாலா போட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்க்குறீங்க பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மிக்சிங் ஆகிருக்கு, நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஆயிலோட மசாலாவும் வந்து மட்டனு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. ஸோ இது மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி வந்து அந்த ட்ரைலேயே வந்து ஆயில் வந்து நிறையா ஊற்றலை பாருங்கள். ஆயில் வந்து லைட்டாக அதை வந்து தடவுற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த ட்ரையில் ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆயிலை ஊற்றிட்டு நல்லா வந்து பரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓவன் ஆன் பண்ணி வச்சுருக்கோம், ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ளேவர் போட்டோம்னா அந்த மட்டனோட ஸ்மெல்லுக்கு கருவேப்பிலை ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து ஓவனில் போட்டுருவோம். இந்த ஓவனில் போட்டோம். இப்போ வந்து வெந்துருச்சு, எடுத்துட்டோம். பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வெந்தோன்னா திருப்பி நம்ம திருப்பி போட்டுட்டு எடுத்துகிட்டு திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி நம்ம வந்து பிரட்டி விடணும். பிரட்டி விட்டால் இப்போ வந்து வெந்துருச்சு. பிரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்துருச்சான்னு பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் தான் லெமன் ஸ்லைஸு, வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் ஸ்லைஸு எல்லாத்தையும் போட்டு மேலே பரட்டி விட்டு, ஸோ அதுக்கு மேலே வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பிட்னா செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு. ஸோ நிறைய பேர் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ எனக்கு வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கும் ஒரு துணையாக ஒரு ஆரோக்கியமாக ரொம்ப அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. ஸோ வீடியோ பார்க்குற நண்பர்கள், மக்கள் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ இதுவரை ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து என்னுடைய பெரிய மிகப்பெரிய நன்றி. ஸோ இது போல் எனக்கு வந்து இன்னமும் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இன்னமும் வந்து நான் அடுத்தடுத்து வந்து நல்ல நல்ல ஃபுட்டு, நல்ல நல்ல வீடியோ வந்து போடுறதுக்கான எல்லாம் இது பண்ணுறேன், நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஸோ நான் அடுத்து என்ன வீடியோ நான் மேக் பண்ணி போடணும் அப்படின்றதெல்லாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது வந்து எனக்கு ஒரு துணையாக இருக்கும். ஓகே மக்களே, இவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துட்டோம், பிளேட்டில் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், லெமன் ஸ்லைஸ் போடுறோம், வெங்காய ஸ்லைஸ் போடுறோம். ஸோ இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வந்து நான் வந்து அந்த நம்ம கருவேப்பிலை ஃப்ரை பண்ணோம்ல, ஸோ அதையும் மேலே போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் புழிஞ்சு விடுவேன், லெமன் ஜூஸு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதான், அந்த ரெடி ஆச்சு. அப்படி நம்ம சாப்பிட வேண்டியதான். செம்மையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் மக்களே, இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Okay, bye.